முள்ளு முருங்கை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முள்ளு முருங்கை இல்லை கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. இதில் ரொட்டி செய்ய போகிறோம். இது வந்து இருமலுக்கு சளிக்கு ரொம்ப சிறந்த மருந்து. இதுவும் தூதுவளையும் சேர்த்து செய்யலாம், இதுவும் மட்டும் செய்யலாம், உப்பு போடாமல் செய்யணும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
முள்ளு முருங்கை இலை முள்ளு முருங்கை இலை இது இதில் நான் ரொட்டி சுட போகிறேன். இதை முள்ளு முருங்கை இல்லைன்னா கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. முள் இருக்கிறனால முள்ளு முருங்கம்பாங்க, இல்லை கல்யாண முருங்கம்பாங்க. சின்ன பிள்ளையில நம்ம இந்த இந்த விதையை எடுத்து இந்த இதோட விதையை எடுத்து நம்ம சூடு பண்ணி மேலே வச்சு சுடுகட்டை அப்படின்னு சொல்லி விளையாடுவோம். சூடாக இருக்கும் மேலே வைக்கும்போது. இதுக்கு இதில் வந்து நல்லா ரெட் கலரில் அடுக்கடுக்காக பூ மஞ்சரி மாதிரி பூத்துருக்கும். இதில் நம்ம ரொட்டி செய்ய போகிறோம். இந்த தொண்டை செருமல், தொண்டையில் சளி கட்டி இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இந்த ரொட்டி சரியாக வரும். இது புழுங்கல் அரிசி சேர்த்து இந்த ரொட்டி சுட போகிறோம். நல்லெண்ணெயில் தான் சுடணும். இதுக்கு ஏ உப்பு போடவே கூடாது. ஆனால் ரொட்டி நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். இது வந்து இந்த நேரத்தில் மட்டும் இல்லாமல் சளி பிடிச்ச நேரம் அப்படின்னு இல்லாமல் ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை பூரி மாதிரியும் சுட்டு கொடுக்கலாம். இது இந்த இது வந்து சிறந்த மருந்து. சளிக்கு, செருமலுக்கு, இந்த வறட்டு இருமல் இதுக்கெல்லாம் வந்து இந்த முள்ளு முருங்கை இலையில கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்த்து புழுங்கல் அரிசியில் உப்பு போடாமல் இந்த ரொட்டி செய்யணும். எப்படி செய்கிறது பார்க்கலாம். செய்கிறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டேன். புழுங்கல் அரிசி தான் செய்யணும், இது பச்சரிசி செய்யக்கூடாது. அது மாதிரி நல்லெண்ணெயில் தான் சுடணும், உப்பு போடக்கூடாது. அப்போ தான் அதோட எஃபெக்ட்டு. உப்பு போடாமே இந்த ரொட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு சின்ன பிள்ளையில சளி பிடிச்சிருந்தா இந்த ரொட்டி செஞ்சு கொடுப்பாங்க ஈவினிங்கில். அது அது மட்டும் இல்லாமல் நம்ம சாதாரணமாக ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த இலையில வந்து இந்த நாறுகளை நம்ம எடுத்துடணும். இந்த சைடில் உள்ள நார் இதை வந்து இப்படி கிள்ளி இழுத்தாலே வந்துடும். இந்த சைடில் உள்ள நார் கிள்ளி இழுத்தா வந்துடும். இந்த இந்த நாறுகளை இப்படி இப்படி கிள்ளி ஒரு இழு இழுத்தோம்னா வந்துடும். இந்த நாறுகளை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் கழுவி. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நாலு மணி நேரம் க்ளீன் பண்ணி ஊற வச்ச அரிசி, புழுங்கல் அரிசி, அதுக்கப்புறம் மிளகு சீரகம். மிளகு சீரகம் வந்து இதில் போட்டுக்கணும். அதான் அந்த டேஸ்ட்டும் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இலை கொஞ்சம் ட்ரை இல்லையா, அந்த அதாவது தொண்டையில் சளி இது நின்னா செருமல் இதெல்லாம் நிற்கும், காஃப் வராமல் இருக்கும். முள்ளு முருங்கை இலை நாரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஓகே, இது ரொட்டி நல்லெண்ணெயில் தான் செய்யணும், உப்பு போடக்கூடாது. எப்படி செய்யலான்னு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முள்ளு முருங்கை இலை கொஞ்சம் கொஞ்சம் மிளகு, அது அரை ஸ்பூன் மிளகு, அரை அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு உப்பு போடாமல் புழுங்கல் அரிசி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா நைஸாக அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு இலையை அரைக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம புழுங்கல் அரிசி போட்டு அரைக்கணும். இப்போ நாங்கள் வந்து இயற்கை இயற்கையெல்லாம் விளைஞ்சதை தான் சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப புனிதமானது. அதில் வந்து கண்ட கெமிக்கல்கள் சேர்த்து சாப்பிட்டு நம்ம உடம்பை கெடுத்துக்க வேணாம் அப்படிங்கிறக்காக இயற்கையாக விளைஞ்ச, அதாவது இயற்கை உரம் போட்டு விளைஞ்ச அரிசி தான் சேர்த்துக்குவோம். நீங்கள் உங்கள் இஷ்டப்படி புழுங்கல் அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் புழுங்கல் அரிசி தான் சேர்க்கணும். இது வந்து தூய மல்லி அரிசி, புழுங்கல் அரிசியில் தூய மல்லி அரிசி. இப்போ இதில் ஒரு கப்பில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ மிக்சியில் அரைக்கிறதுனால ரொம்ப கெட்டியாக வரல. இதே கிரைண்டரில் ஆட்டுக்கல்ல ஆட்டும் போது கெட்டியாக வரும். இப்போ நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
ரொட்டி தட்டி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டே வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரொட்டி தட்டினதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி வேக வைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நல்ல நல்லெண்ணெய் அதிகமாக ஊற்றுனா ரொட்டி தட்டும் போது கையில் தெறிக்கும். அதனால் ப அப்பப்போ நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கணும். ரொட்டி தட்டினதுக்கப்புறம் வெந்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். நார் நல்லா எடுத்துடணும். நார் நல்லா எடுக்கலைன்னா நம்ம சாப்பிடும்போது அப்படி நார் நாராக வரும். நாரை நல்லா உரி உருகி எடுத்து அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால மேலே தெரிச்சிடும். மெதுவாக திருப்பி போடணும். நல்லா வாசமாக இருக்குது. சூடாக சூட்டில் அந்த வாசம் நல்லா இருக்குது. திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சு சாப்பிடு.
பார்க்குறதுக்கு தான் ஒரு மாதிரி ரஃப்பாக தெரியும். சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளு முருங்கை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் வாசத்தோட நல்லா கமகமன்னு இருக்குது. மிளகு சீரகம் சேர்த்துருக்கலாம், நல்லா வாசமாக இருக்குது. முள்ளு முருங்கை இலையும் பூவரச இலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம முள்ளு முருங்கையான்னு தே கேட்டு பார்த்து தான் அதை பறித்து யூஸ் பண்ணணும். முள்ளு முருங்கை மரத்தில் முள்ளுகள் இருக்கும், சின்ன சின்னதாக கருப்பு கருப்பாக முள் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் முள்ளு முருங்கை. இது காமனாக கல்யாண முருங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஊர் பக்கம் முள் இருக்கனால முள்ளு முருங்கைம்பாங்க. காமனாக இது கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ சென்னையில் கிடைக்கல, ரேரு. நான் தெரிஞ்ச இடத்துல ஒரு இடத்துல பறிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் போரூர் மார்க்கெட்டில் சம்டைம்ஸ் விற்பாங்க, இப்போ இல்லை. இது மதுரையிலலாம் உண்டு. முள்ளு முருங்கை ரொட்டினே செஞ்சு விற்பாங்க மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் விற்றாங்கன்னா எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாப்பிட வாங்க.